எல்லார் வீட்லேயும் சாமி கும்பிட்டுருப்பாவ பொங்கல் பொங்கி, நம்ம ஒன்றும் செய்யலையே. இந்த மனுஷன் வேற இன்றைக்கும் ஹோட்டலில் வேலை இருக்குன்னு போயிட்டாரு, லீவ் இல்லைன்னு சொல்லிட்டு. வேற எங்கே நம்ம செய்கிறது? ஒத்தையிலையும் நீ ஒன்றும் செய்யாண்டான்ட்டாரு. இல்லாட்டினா கொஞ்சோட சும்மா கேஸ் அடுப்புலனாலும் போட்டு பொங்கியிருக்கலாம். இப்போ வேற பொங்கல் திங்கணும்னு ஆசை வருதே. இருக்கும்போது கோயிலில் தரும்போதெல்லாம் திங்க தோணாது, யார்ட்டையாவது கொடுத்துட்டு வருவோம். இன்னைக்கு என்னென்ன திங்கணும்னு தோணுது. சரி, கிச்சனில் போய் ஏதாவது திங்கிறதுக்கு வேற ஏதாவது பண்டம் இருக்கான்னு பார்த்துட்டு வருவோம். மாதுளம்பழம் ஆப்பிள்னு அவ்வளவும் கிடக்கு, அதெல்லாம் திங்க தோண மாட்டேங்குது. இந்த எண்ணெயில் பொரிச்ச பண்டமாக திங்கணும்னு ஆசை வருது, அதை திங்கப்படாதுன்னு சத்தம் முடியாது.
ஏலா ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டீங்களா? வாங்க வாங்க, அம்மா பொங்கல் எடுத்து எடுத்து தாரேன். கொஞ்சம் அக்கம் பக்கம் வீட்டுல கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறீங்களாம்மா? எம்மா நீ கொண்டு போய் கொடுப்ப, எங்களுக்கு வேலை இருக்கு. அப்படி என்னெல்லாம் உங்களுக்கு வேலை வந்து போச்சு?
இம்மா சும்மா இருமா, ஒவ்வொரு வீடெல்லாம் எங்களுக்கு பொங்கல் கொண்டு போக பிடிக்காது பத்துக்க. நீ வேணா கொண்டு போய் கொடு. எல்லார் வீட்லேயும் இன்னைக்கு பொங்கல் தானே பொங்குவாவ, அப்புறம் எதுக்கு நீயும் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கா? அங்கே போய் பொங்கல் எல்லாம் நம்ம பொங்கல் சீரழியும் கிடந்து எதுக்கு தேவையில்லாமல் கொண்டு போய் கொடுக்க சொல்கிறா?
ஏலா சொன்னதை செய்யுங்க, சும்மா தேவையில்லாம பேசாதீங்க. என்ன இப்ப பொங்கலை கொடுக்க போவீங்களா போக மாட்டியலா? இப்ப கும்மி எல்லார் வீட்லயும் இன்னைக்கு பொங்கல் தான் செய்வாவ, சும்மா இருவே. நீ இப்போ உன் பொங்கலை கொடுத்த அப்புறம் அந்த பொங்கலை தின்னுட்டு தான் மறுவேளை பாப்பா வேறு அங்க போய் சும்மா தான் கிடக்கும் சந்தியா சொன்ன மாதிரி. எல்லாம் இங்க பாருங்க, பொங்கல் நம்ம வீட்டில் பொங்கணும்னா அக்கம் பக்கம் கொடுக்கறது என்னத்துக்கு? அவிய வீட்டில் என்ன சூழ்நிலையோ என்னமோ செஞ்சாவளோ செய்யலையோ, சரி இன்னைக்கு நல்ல நாளும் பொழுதுமா நம்ம வீட்டில் இனிப்பு செஞ்சுருக்கோம், சரி அவியலுக்கும் கொடுத்து நம்மளும் தும்பங்கிறதுக்கு தான் கொடுக்குது. அவிய செய்யவளோ செய்யலையோ அது நமக்கு தேவையில்லை. நம்ம நம்ம வீட்டில் செஞ்ச இனிப்புகளை நாலு பேருக்கு கொடுக்கணும் நல்ல நாளும் பொழுதுமா. இப்படி நினச்சி நினச்சி அவ்வளோ கொடுக்காம வச்சிருந்தேன்னா அக்கம் பக்கம் வீட்டில் என்ன நிலவரன்னே தெரியாது. நம்ம கொண்டு போய் கொடுத்தாதான் அவியலுக்கு, அவிய செய்யலைனாலும் சரி இன்னைக்கு ஆசைக்கு நம்மளும் சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கிடுவாவ. எம்மா அப்ப நீயே கொண்டு போய் கொடு, நாங்களும் கொண்டு போக மாட்டோம். எல்லாம் கொஞ்சம் கொண்டு போய் கொடுங்களா, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு வீடா போங்க, இல்லாட்டினா ரெண்டு பேரும் சேர்ந்து கூட போங்க, போய் கொடுத்துட்டு வந்துருங்க. நான் இந்த இழிச்ச வச்சு வீடு வரைக்கும் போனோம். அவ வீட்டில் பொங்கல் பொங்கினாலா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. அவ வயிற்று பிள்ளைக்காரி, அவளுக்கு ஒரு ஒரு வாயாவது பொங்கலை கொண்டு போய் கொடுக்காண்டாம்மா. நான் அவ வீடு வரைக்கும் போக வேண்டியிருக்கு, அதனால தான் நான் உங்களோட தாங்கிட்டு அடக்கேன். இல்லாட்டினா நான் தான் அவ்வளோ ஒரு வீட்டுக்கு போய் கொடுத்துட்டு வந்துருவேனே, உங்களை ஏன் நான் தாங்க போறேன்? சரி கொண்டா, பக்கத்து வீட்டுக்கு மட்டும் தான் கொடுப்போம். அந்த தெருவுக்கு போ இந்த தெருவுக்கு போனா தெரு தெருவாலாம் அனுப்பக்கூடாது சொல்லிட்டேன் அம்மா. தெரு தெருவாலாம் நீங்களும் போக வேண்டாம். நான் இந்த ஒன்றை சாந்தி வீட்டில் கொடுத்துருங்க, ஒன்றை மீனா வீட்டில் கொடுத்துருங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் மீதி அம்மா கொடுத்துக்கிடியே. ம் சரி அப்போ கொண்டா, நாங்கள் ரெண்டரை கொடுத்துட்றோம். இங்கே வருமோ ஈச்சாச்சக்காவை பார்க்க போகணும்னு சொன்னீங்கன்னு தான் வாங்கிட்டு போகிறோம், இல்லாட்டினா போயிருக்க மாட்டோம். சரில போங்களா போங்களா, போய் கொடுத்துட்டு வாங்க போங்க. அதுல ரெண்டு வாழைப்பழமும் ஒரு துண்டு கரும்பு எடுத்து வச்சு கொண்டு போங்க. ஆ சரிம்மா.
லட்சுமி, நானும் தோட்டத்துக்கு கிளம்புறேன். காலையில மோட்டர் மட்டும் போட்டுட்டு வந்தேன் சொட்டு நீர் வாசனத்துக்கு. இன்னும் போய் தோட்டத்துல நிறைய வேலை கிடக்கு பத்துக்க. அப்ப நான் தோட்டத்துக்கு கிளம்பட்டுமா? மதியம் சோறாக்கி கொண்டு வருவீங்களா எப்படி?
இன்னைக்கு தோட்டத்துக்கு போகணுமாக்கும், கொஞ்சம் படுத்து எந்திரிக்கலாம்ல தூங்கி.
இல்லை லட்சுமி, தூங்குனா சரிப்பட்டு வராது, வேலைக்கு போய் ஆகணும். இன்னும் கொஞ்ச நேரத்துல வெயில் உச்சிக்கு வந்துடும். அதுக்கப்புறமா போறதுக்கு கஷ்டமா இருக்கும். நான் இப்பயே போறேன். என்ன?
சரி, அப்ப நீங்க இப்ப தோட்டத்துக்கு போங்க. நான் அப்புறம் சோறு கறி ஆக்கிட்டு வேணா தோட்டத்துக்கு சோறு கொண்டு வரேன்.
நீ போட்டு வெயிலில் அலைஞ்சிட்டு கிடக்காத, பிள்ளைகள்கிட்ட கொடுத்து விடு. இன்னைக்கு வீட்டில் தானே கிடப்பாளுவ, சைக்கிளில் ரெண்டு பேரும் வந்து தந்துட்டு வரட்டும்.
ஆமா ஆமா, அப்படிதான் தருவேன். என்னாலலாம் வந்து கிடையாது, வெயில்ல பிள்ளைகள் கொண்டு வருவாளுவே.
ஆ சரி லட்சுமி.
சரி, தோட்டத்துக்கு போறேன்னு இந்த வேட்டியும் சட்டையும் போட்டுக்கிட்டு கிளம்பிடாதீங்க, துணியை மாத்திட்டு போங்க. நான் இந்த இளிச்சவாச்சி பிள்ளைக்கு கொஞ்சம் பொங்கல் எடுத்துக்கிட்டு போன பத்துக்கு அவளை பார்க்க, அவளை பார்த்துட்டு வந்துடுறேன் ஒரு எட்டு. நீங்க தோட்டத்துக்கு போறதா இருந்தா கதவை சாத்தி விட்டுட்டு போங்க. அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் தான் நிப்பாளுவேன். வந்துடுவாளுவ, பொங்கல் பக்கத்துல தானே கொடுக்க போயிருக்காளுவ. வந்தாலும் வேணா வீட்டை பார்த்துக்கிடுவாளுவ, நீங்க போயிட்டாங்க என்ன, நான் போறேன்.
ஆ சரி லட்சுமி.
கோலம் சூப்பரா இருக்கே. கண்டிப்பா இதை சோனி தான் போட்டிருப்பா. பொங்க பானை கோலம் சின்னதா போட்டுட்டு இந்த கோலத்தை பொங்கல் பொங்க மாதிரி போட்டுட்டா போல இருக்கு. எப்பயும் ஒரு கோலம் நல்லா நச்சுன்னு பெருசா போடுவாளே, ஏன் இப்படி சின்னதா போட்டிருக்கா? நேற்று ராத்திரி வந்து பார்க்கலான்னு இருந்தேன், அப்புறம் எனக்கு வரைய முடியல.
எப்ப பூமாரி இங்க என்னப்பா பண்றா?
ஏ சின்ன பொண்ணு, நீ எப்ப வந்தா?
நானும் இப்பதான் வாரேன். அம்மா நீ என்ன பொங்கலும் கையுமா இங்கனனுக்கா?
இந்தா சோனி வீட்டுக்கு தான் கொடுக்க சொல்லி எங்க அம்மா தந்தாவ, ஆனா கொண்டுட்டு வந்தேன். கோலத்தை பார்த்துட்டு அப்படியே இதுலயே நின்னுட்டேன். இனிமேதான் உள்ள கொண்டு போய் கொடுக்க போனோம். நீ என்ன, நீயும் பொங்கலும் கையுமா வர?
ஆமாம், எங்கள் அம்மாயும் எல்லாரும் வீட்லேயும் கொடுத்துட்டு வா கொடுத்துட்டு வான்னு உயிரை எடுத்துக்கிட்டு இருந்தாவ. எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துட்டேன். ஒருத்தர் வீட்டில் மட்டும் ஆள் இல்லை, அதனால் அதை அப்படியே திருப்பி கொண்டு வந்துட்டேன். இனிமேல் அதையும் அப்படியே சோனி வீட்டில் கொடுத்துட்டு ஒரு பார்சலாக நம்மளை தின்னுட்டு போக வேண்டியது தான். அவ்வளோதான், வேற என்ன பண்ணுறது? கதவு பூட்டி கிடந்தா வேற நம்ம அங்கே வாசல்லையா வச்சுட்டு வர முடியும்.
பொங்க பானையை வாசல்ல வச்சா நாய் நக்க தாண்டா செய்யும். வாசல்ல வச்சா கண்டிப்பா நாய் தான் தூக்கும். நல்ல வேலையை எடுத்துட்டு வந்துட்டேன். எப்ப சோனி இங்க பாரு, யார் நிக்கான பாரு.
என்ன இவ்வளோ ரெண்டு பேரும் இங்கேருந்து வராளுவ?
எப்ப கிறுக்கி வேளா எப்ப வந்தியே?
இப்போதான் வந்தங்கிருக்கி. ஆமாம், நீங்கள் எங்கே போயிட்டு வாரிய?
சி பாரு, நல்ல நாளும் பொழுதுமா கிறுக்கி கிறுக்கின்னு பேசிக்கிட்டு இருக்காளுவ. ஒழுங்கா பேசியாளுவளா?
நாங்கள் வேளா அக்கம் பக்கத்து வீட்டுகளுக்கெல்லாம் எங்க அம்மா பொங்கல் கொடுத்துட்டு வர சொன்னாங்க, அதனால கொடுத்துட்டு வரோம். நீங்கள் என்ன பொங்கலும் கையுமா வந்திருக்கியே? எங்க வீட்டுக்கு தானா? ஆமா, நானும் உங்க வீட்டுக்கு தான் பொங்கல் கொண்டு வந்தேன். எங்க வீட்லயே ஏற்கனவே நிறைய பொங்கல் கிடக்கு. நாங்களே பியாருக்கு கொஞ்சோட தின்னுட்டு அந்தால போட்டு வச்சிருக்கோம். இப்ப அடுத்து உங்க வீட்டுல இருந்து வந்த பொங்கலா? ஆமா, எல்லார் வீட்லயும் இன்னைக்கு பொங்கல் தான். நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு பொங்கல் சாப்பிட்டே வயிறு வெடிச்சிரும் போல இருக்கம்மா. காலையில சாப்பாடு, மதிய சாப்பாடு, ராத்திரி சாப்பாடுன்னு இன்னைக்கு ஃபுல்லா பொங்கலை வச்சே கொண்டு விடுவாங்க போல இருக்கு. ஆமா பாபு மாதிரி.
அது என்னமோ நெசந்தான் பூ மாதிரி. எங்கள் வீட்லேயும் இந்த வெண்பொங்கல்ல இருந்து எல்லாம் செஞ்சு வச்சிருக்காவ. இனிமே அந்த சோத்துல தான் சாம்பாரை ஊற்றி தருவாவலாம், அதை தான் திங்கணும்.
நல்ல வேலைப்பா, எங்க வீட்டுலலாம் வெண்பொங்கல் செய்யல. வெண்பொங்கல்லாம் செஞ்சாங்கன்னா வெறுத்து போயிரும். ஆமா பாபு மாதிரி, எங்க வீட்லயும் வெண்பொங்கல்லாம் கிடையாது. ஒன்லி சக்கரை பொங்கல் மட்டும்தான். நாளைக்கு தான் மாட்டு பொங்கலுக்கு வெண்பொங்கல் செய்வேன்னு சொன்னாவே எங்க அம்மா.
எப்படியோ வெண்பொங்கல் செஞ்சால் நாளைக்கும் சாம்பார் தானே, கறி எடுக்க மாட்டாவல்ல. நாளைக்கு எங்கள் வீட்டில் கறி எடுத்துருவா பேரு. நாளைக்கு நாங்கள் கறிச்சோறு சாப்பிடுவோமே.
நாளைக்கு உங்க வீட்டுல கறிச்சோறு செஞ்சு திங்கலான்னு தான் இன்னைக்கே வெண்பொங்கல் பொங்கிட்டீங்களோ, மாட்டு பொங்கலையும் சேர்த்து. இது நல்ல கதையா இருக்கே.
ஆமாம், வெண்பொங்கல்லாம் மாட்டு பொங்கலுக்கு தான் செய்வாவ. நீங்கள் என்னன்னா இன்னைக்கே செஞ்சாச்சு போல.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாம்பார், நாளைக்கு கறி குழம்பு. யாருக்கெல்லாம் கறிச்சோறு வேணுமோ எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க.
அட இது யாரு, எல்லாம் புதுசா உள்ள இருக்கு. என்ன பெரியம்மா, எங்களை உங்களுக்கு அடையாளம் தெரியலையாக்கோ? ஆ இப்ப தெரியுது அடையாளம். எல்லாரும் அழகா இருக்கீங்கள அடையாள ட்ரெஸ்ல. நிஜமாவா பெரியம்மா? ஆமா, அவ்வளோ நல்லா அழகா இருக்கியே. உங்களுக்கு நல்லா சுத்தி தான் போடணும் போங்க. இவ இதெல்லாம் நம்பாதீங்க. உங்களோட பார்த்த உடனே இப்படிதான் நான் ஐஸ் வைப்பா. ஏலா இதுல ஐஸ் வைக்க என்னெல்லாம் இருக்கு, அவ்வளோ அழகா தான் இருக்கியே. ஆ நம்பிட்டோம் நம்பிட்டோம். சரி, நீ இழிச்ச வச்சக்காக்கு பொங்கல் கொண்டு போறேன்னு சொன்னா இன்னும் கொண்டு போலையாக்கம்? சீக்கிரம் கொண்டு போய் கொடு, ஆறி போச்சுன்னா அப்புறம் திங்காவாது. ஐயா ஆமா, எல்லாம் வீட்டை பார்த்துக்கிடுங்க. உங்க அப்பா இப்ப தோட்டத்துக்கு கிளம்பிடுவாரு. வேற படலை திறந்து போட்டுக்கிட்டு எங்கேயாவது கதை பேச போயிடாதீங்க. இங்கனே இருங்க. என்ன வீட்டுக்குள்ள போச்சுன்னா அவ்வளோத்தையும் கடிச்சு போடும். ஏன்னா கரும்பு கரும்பு மஞ்சள்லாம் கட்டி வச்சிருக்கோம்ல, மாடுக்கிட்டு உள்ள போச்சுன்னா அவ்வளோத்தையும் கடிச்சு நாசம் பண்ணி போடும், பார்த்துக்கிடுங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம், அங்கே தான் இருப்போம்.
ஆ சரி, படலையே கொஞ்சம் குலுக்கி போடுங்க, அதுக்கு தான் சொல்லியேன். இல்லைன்னா படலையே திறந்து போட்டால் உள்ளே வந்துடும், பார்த்துக்கிடுங்க. வேற நீங்களும் வச்ச செடி கிடியெல்லாம் மேய்ஞ்சிரும், அப்புறம் எனக்கு தெரியாது. சரி அம்மா பார்த்துக்கிடியோ, நீ போயிட்டு வா. பெரியம்மா இந்த பொங்கல் இந்த அவ்வளோட்ட குடுமா, அவ்வளோ வாங்கி எங்கள் வீட்டுக்குள்ளே வைப்பாளுவ. ஆ சரி பெரியம்மா.
இப்போ யார் வீட்லையாவது ஊஞ்சல் போட்டிருக்காவளா பாத்தீங்களா?
ஆமாப்பா, எங்கேயாவது பாத்தீங்களா இல்லையா? ஊஞ்சல் ஆட போலாம் கொஞ்ச நேரம். எங்கேயுமே இப்போ ஊஞ்சல் போட்ட மாதிரியே இல்லை. முன்னாடி நாங்கன்னா கோயில் தெருவில் போடுவாங்க, கோயில் மரத்துல. இப்பதான் அந்த கிளைய வெட்டி விட்டுட்டாவுல. அதனால இப்ப யாரும் ஊஞ்சலே கட்டுறதில்ல. யார் வீட்லயாவது போட்டாதான் உண்டு.
எப்போ பூமாரி, மேக்க தெருவில் கோமதி அக்கா வீட்டில் போடுவாவ, அங்கே போய் பார்ப்போமா? அங்கே இந்த தடவை கட்டினாலும் கட்டியிருப்பாவ ஊஞ்சல். எப்பயும் இப்போலாம் அவிய வீட்டில் தான் வருஷம் வருஷம் கட்டுறாவ தெரியுமா?
ஆமா, அவிய வீட்டுல ஊஞ்சல் கட்டுவாவே. ஆனா இந்த தடவை கட்டுறாவளா என்னன்னு தெரியலையே. அங்க போனாலும் ஆனா எப்பயுமே கூட்டமா இருக்கும். நமக்கு தரையே மண்டாவ ஊஞ்சல். அவியலே மாறி மாறி அவிய ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள அப்புறம் அங்க அவியலுக்கு தெரிஞ்சவங்கன்னு ஆடிக்கிட்டே இருப்பாவ. அதனால அங்க எனக்கு போக பிடிக்கவே பிடிக்காது. அவிய தெருக்கரைகளுக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவியலே மாறி மாறி ஆடிக்கிட்டே இருப்பாவ. நமக்கு தரையே மண்டாவ. அங்க போறது வேஸ்ட். அதுக்கு நம்ம காட்டுக்குள்ள ஒரு புளிய மரத்தை பார்த்து அதுல ஒரு துணி கட்டுற கயிறு இருக்கும்ல, காய போடுற கயிறு, தோண்டி கயிறு, அதை கொண்டு போய் ஊஞ்சல் கட்டிட்டு போலாம். ம் அந்த தோண்டி கயிறுல ஊஞ்சல் கட்டுறது ஒண்ணுதான், கட்டாதது ஒண்ணுதான். கட்டி முடிச்சு உட்கார்ந்து ஆடுறதுக்குள்ள பொத்துன்னு உளுந்து இடுப்பு உடச்சிட்டு அடக்கணும். தேவையா? ஏற்கனவே அவ்வளோ கயிறும் வெயிலே கிடந்து பல வருஷமா இத்து போய் கிடக்கும். அந்த கயிறு தான் சரிப்பட்டு வராது. அப்படியே வாங்கினா தோண்டி கயிறு புதுசாக தான் வாங்கி போடணும், அப்பதான் கொஞ்சம் தாங்கும்.
எப்ப சோனி, பியாசட்டிக்கு நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு மரம் இருக்கு பாரு, அதுல ஊஞ்சல் கட்டிடுவோமா அந்த தடவை?
என்னப்பா சந்தியா? ஆமாப்பா சந்தியா, இது நல்ல ஐடியா இல்ல. நம்ம எல்லா இடமும் யாராவது கட்டுவாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். நம்ம வீட்லயே அப்பப்போ கட்டி கட்டி நம்மளே அவுப்போம்ல. பெசட்டிக்கு நம்மளே நம்ம வீட்டில் கட்டிடுவோமா, நம்ம நாலு பேரும் ஆடுறதுக்கு?
ஆமா கட்டலாம் தான், ஆனா கயிறு ஒன்றும் சரியில்லையே. அப்பா கிட்ட தான் கேட்கணும் ஏதாவது நல்ல கயிறா இருக்கான்னு. தோட்டத்தில் கடந்தா எடுத்துட்டு வருவாவல்ல.
ஆமாவே, அப்பா இன்னும் தோட்டத்துக்கு போகல, இனிமேதான் தோட்டத்துக்கு போன்னு சொன்னாமே. அப்ப நான் அப்பா கிட்டே கேட்டு பாப்போமா?
எம்மா
இந்த அப்பாவே வந்துட்டாவே.
எம்மா அப்பா கதவை சாத்தி மட்டும் தான் போட்டிருக்கேன், வீட்டை பார்த்துக்கிடுங்க. உங்க அம்மா சொல்லிட்டு போக சொன்னா.
ஆ ஆமாப்பா, அம்மா எங்ககிட்டயும் சொல்லிட்டு தான் போனா.
ஆ சரிம்மா சரி, அப்ப நான் அப்ப வரட்டுமா? தோட்டத்துக்கு போயிட்டாரு.
எப்ப எப்ப ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்னம்மா?
எப்போ நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு மரம் இருக்குல்ல?
ஆமா.
அந்த மரத்துல ஒரு ஊஞ்சல் கட்டி தாங்க போ.
உங்க அம்மா தான் ஊஞ்சல் கட்டினா சத்தம் பொடியல. அப்பப்ப நான் கட்டி தரதான் உங்க அம்மா அறுத்து பொடியது மாதிரிலாம் இருக்கு. இனிமே கட்டினா அவ காலை உடச்சு விடுவேனால. வேற எங்க அதுல ஊஞ்சல் கட்ட?
எப்போ எப்போ ப்ளீஸ் போ, எங்களுக்கு ஊஞ்சல் கட்டி தாங்கப்போ. நீங்கள் எங்களுக்கு வீட்டில் ஊஞ்சல் கட்டி தந்தால் நாங்கள் வேற எங்கேயும் விளையாட போக மாட்டோம்ல.
நீங்கள் சொல்லியது சரிதான். வேற உங்க அம்மட்ட கேட்காம ஒன்றும் பண்ண முடியாத. ஒயாம ஊஞ்சல்ல தான் போய் இருக்காளுவே, சண்டை பொடியாளுவன்னு இல்லை வேற அவ கத்திட்டடப்பா.
எப்போ அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாவப்போ. பொங்கல் சமயத்துல எல்லாரும் வீட்லயும் ஊஞ்சல்லாம் கட்டுறது தான் நல்லா ஜாலியா இருக்கும். அம்மா ஒன்றும் சொல்லாண்டா, ஸ்கூல் ஆரம்பிச்சதுக்கு வேணா உடனே அப்புறம் அவுத்துருங்க.
சரி, கட்டுறதுக்கு இருந்தாலும் கயிறு வேணுமே. வீட்டில் ஒன்றும் நல்ல கயிறு இல்லையே. எல்லா பழைய கயிறும் இத்து போய் தான் அடக்கும். அதில் கட்டணுன்னா வேற ரெண்டு ஆட்டு ஆட்டுறதுக்குள்ளே அத்து உளுந்து போய் கிடக்கும். அதனால வீட்டில் இருக்க கயிறு சரிப்பட்டு வராது.
எப்போ அப்போ கயிறு வாங்கி எங்களுக்கு கட்டி தந்துட்டு போங்கப்போ, ப்ளீஸ் போ.
சரி, தோட்டத்தில் ஒரு கயிறு கணத்துக்கு கட்டுற கயிறு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் பார்த்துக்க. அந்த கயிறை எடுத்துட்டு வரேன். மதியம் வந்து கட்டி தரட்டுமா அப்போ?
ஆ சரிப்போ சரிப்போ.
அப்பனா உங்க அம்மாட்ட சொல்லுங்க, சோறு கறிலாம் எதுவும் செஞ்சு கொண்டாராண்டாம் தோட்டத்துக்கு, அப்பாவே சாப்பிட வராவலான்னு. மதியம் வந்து கட்டி தந்துட்டு போறேன். அப்போ வந்து சாப்பிட்டுக்கிட்டியேன்னு சொல்லுங்க அம்மாட்ட.
ஆ சரிப்போ.
சரி, அப்ப இப்ப வரட்டுமா?
ஆ சரிப்போ, போயிட்டு வாங்க.
ஆ சரிப்போ, போயிட்டு வாங்க.
இப்போதான் எனக்கு பொங்கல் சாப்பிட ஆசையாக இருக்குன்னு நினச்சேன் பெரிய பொண்ணு, அதுக்குள்ளே நீயே பொங்கல் கொண்டு வந்துட்டா.
இளிச்சவாச்சி.
ஆ வாங்க சரசக்கோ.
அட நம்ம பெரிய பொண்ணு இங்கதான் இருக்கா. இளிச்சவாச்சிக்கு பொங்கல் கொண்டு வந்தியோ?
ஆமாக்கா, நாங்களும் இப்போ தான் பொங்கல் பொங்கி முடித்தோம். முடித்ததும் நேரம் இங்கே தான் கொண்டாரேன். மற்ற வீட்டுக்கெல்லாம் எங்கள் அத்தையும் எங்கள் மாமனாரையும் கொடுக்க சொல்லிட்டு வந்துட்டேன்.
அப்படியா? நானும் அக்கம் பக்கம் ஒரு நாலு வீடு கொடுத்துட்டு நேரம் அங்கே இளிச்சவாச்சி வீட்டுக்கு தான் வாரேன். பொங்கல் பொங்கலாலோ என்னமோ தெரியலையேன்னு நினச்சிக்கிட்டே வந்தேன். பொங்கல் பொங்கனியா இளிச்சவாச்சி?
இல்லக்கோ, எங்கள் வீட்டுக்காரன் வீட்டில் இல்லையா, வேற நான் மட்டும் என்னத்தை செய்ய அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். கேஸ்லையாவது அப்பயும் பொங்கட்டுமான்னு கேட்டேன், இல்லை வேண்டான்னு சொல்லிட்டாரு. அதனால ஒன்றும் செய்யலக்கோ.
ஐயா அப்படியா? அப்ப நல்ல வேளை நாங்கள் உள்ளாத பொங்கல் கொண்டு வந்தோமே. வயிற்று பிள்ளை பாரி கொஞ்சம் ஆசையா சாப்பிட்டுக்கிடுவல்ல.
ஆமாக்கோ, இப்போதான் பெரிய பொண்ணுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். எனக்கு என்னென்னு தெரியல, திடீர்னு பொங்கல் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கேன்னு தோணுச்சு. இன்னைக்குன்னு பார்த்து பொங்கல் செய்ய முடியலையேன்னு இருந்தேன். அதுக்குள்ளே நீங்களாம் கொண்டு வந்துட்டீங்க.
இளிச்சவாச்சி, அடே அப்பா அவ்வளோ இங்கே தான் இருக்காவே.
ஆ வா உமா, நீயும் பொங்கல் தான் கொண்டு வந்தியோ?
ஆமா, நானும் பொங்கல் தான் கொண்டு வந்தேன். சரசக்காலும் பெரிய பொண்ணும் பொங்கல் தான் கொண்டு வந்தாவளோ உனக்கு? ஆமா, வயிற்று பிள்ளை கறியன்னு கொண்டுகிட்டு ஓடி இருந்தேன். பார்த்தா நீங்களும் கொண்டுட்டு வந்திருக்கீங்க.
ஆமா, எனக்கு அக்கம் பக்கம் யாருக்கு கொடுக்கணும்னு யோசிக்கும் போது உடனே எனக்கு இளிச்சவாச்சி ஞாபகம் தான் வந்துச்சு. இந்த நேரத்துல தானே ஏதாவது திங்க ஆசைப்படுவாவே, அதான் அவ செஞ்சாலும் இல்லையோன்னு நினைச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு ஓடி இருந்தேன்.
நான் மனசுல தான் நினைச்சேன் பொங்கல் திங்க ஆசையா இருக்கேன்னு, அவ்வளோ தூரம் கொண்டுட்டு ஓடி வந்துட்டியே.
உங்கள் வீட்டுக்காருக்கு இன்னைக்கு லீவாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு தான் நான் உன்னைய கூப்பிடலை. இல்லாட்டினா எங்கள் வீட்டுக்காவது நான் கூப்பிட்டு போயிருப்பேன் உன்னைய.
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை பெரிய பொண்ணு, அவருக்கு ஹோட்டலில் அதனால லீவ் இல்லையா. என்னைக்காவது ஒரு நாள் இனிமேல் லீவு தருவாங்களா அந்த பொங்கல் லீவுக்கு பதிலாக? எப்போ வேணா எடுத்துக்கலாமா, அப்போ வேணா பார்த்துக்கிடலாம். ஹாஸ்பிட்டல் செக்கப் போகணும்ல, அப்போ அந்த லீவை யூஸ் பண்ணிக்கிடலாம்னு சொல்லிக்கிட்டு போயிட்டாரு.
ஆமாம், வேற ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்கெலாம் வேற போகணும்ல என்ன?
மூணாவது மாசம் ஸ்கேன் எடுத்துட்டியா?
இல்லைக்கோ இன்னும் எடுக்கல, கொடுத்த டேட்டுக்கு என்ன ஒரு ரெண்டு நாள் இருக்கு, அதுக்கப்புறம் தான் போகணும்.
அப்படியா, சரி சரி, பரவாயில்லையே. எனக்கு முன்னாடி அவ்வளோரம் இளிச்சவாச்சிக்கு பொங்கல் கொண்டு வந்துட்டாவளே.
எக்கோ நீங்களுமா கொண்டுக்கிட்டு ஓடிந்தியே?
ஆமாலா, நீ செஞ்சி இல்லையன்னு தான் கொண்டுகிட்டு ஓடியிருந்தேன். வயிற்று பிள்ளைகாரியன்னு. பொங்கல் செஞ்சியா?
இல்லைக்கோ செய்யல, எங்கள் வீட்டுக்காருக்கு லீவ் இல்லை, அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் வீக்கிட்ட. நீங்களே இப்போ கொண்டுக்கிட்டு வந்திருக்கியே. அவ்வளோ ஒரு பொங்கலையும் என்னன்னு சாப்பிட்றது? இவ்வளோ பொங்கலையும் சாப்பிட்டேன்னா சுகர் வந்து போயிடும். ஏற்கனவே ஹாஸ்பிட்டலுக்கு மாதம் மாதம் செக் பண்ணும்போது பிளட் எடுத்து எடுத்து சுகர் செக் பண்ணியாவே. இவ்வளோ பொங்கலை என்னன்னு சாப்பிட?
நீ இவ்வளவு பொங்கலையும் ஒன்றும் சாப்பிடாண்டா, கொஞ்சோல பேருக்கு எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சோல எடுத்து தின்னுட்டு உங்க வீட்டுக்காருக்கு வை, அவர் ராத்திரி வந்து சாப்பிட்டு கிடட்டும்.
ஆமாம் அப்படிதான் பண்ணணும் போல லட்சு. என்ன பொங்கலம்மா அவ்வளோ வரை இவ்வளோ கொண்டு வந்திருக்கீல?
அது யாரு கரும்பெல்லாம் கொண்டு வந்திருக்கு?
கரும்பு பெரிய பொண்ணு கொண்டு வந்தாக்கோ.
என்னாச்சு லட்சு, கரும்பு சாப்பிடக்கூடாதோ?
ஆமா, கரும்பு வயிற்று பிள்ளைக்காரி சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கேன். ஆமா, சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாவ.
ஐயோ எனக்கு தெரியலையே.
ஆமாம் லட்சு, எனக்கும் கொஞ்சம் டவுட்டாக இருந்து பார்த்துக்கிடுங்க. சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா தெரியலையே இழிச்சு வச்சு நினச்சிக்கிட்டு தான் பியாருக்கு ஒரு ரெண்டே ரெண்டு கரும்பு எடுத்துகிட்டு வந்தேன் டவுட்லேயே. வேண்டான்னா கரும்பு மட்டும் பிடுங்கிட்டு விட்டுருவோம்.
உன் வீட்டுக்காரனுக்கு ஹோட்டல் வேலைன்னதுமே நினைச்சேன். ஹோட்டலு நல்ல நாளும் பொழுதுன்னா லீவ் விட மாட்டானுல, எப்படியும் வீட்டுக்கு வீட்டுக்காரன் வேலைக்கு போயிருப்பான்னு நினச்சிக்கிட்டு தான் எடுத்துக்கிட்டு ஓடி இருந்தேன். அதுக்குள்ளே எனக்கு முன்னாடி அவ்வளோ தூரம் வந்திருக்காவ. ஆமாக்கா, பொங்கல் செஞ்சு முடிச்சது அந்த பிள்ளை ஞாபகம் தான் வந்துச்சு, அந்த அளவு தான் எடுத்துக்கிட்டு ஓடி இருந்தோம்.
சரி நான் எல்லாரும் பொங்கல்லையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஆசைக்கு சாப்பிட்டுக்கிடி என்ன, நிறைய சாப்பிடக்கூடாதுல்ல, எங்கள் வீட்டுக்காருக்கு மீதி கொடுக்க என்ன, கோச்சிக்கிடாதீங்க.
ஐயா இழிச்ச வச்சு இதில் என்ன இருக்குது? நீ பியாருக்கு கொஞ்சம் சாப்பிட்டு போதும், கரும்பையும் உங்கள் வீட்டுக்காருக்கு கூட நீ சாப்பிட்டு விடாத.
ஆ சரி பெரிய பொண்ணு, எல்லாரும் பொங்கல் ட்ரெஸ்ஸில் சூப்பராக இருக்கீங்களே.
இல்லை இழுத்து வச்சு பொங்கல் பொங்கல்னா என்ன, நீயும் ஒரு புது துணி ஏதாவது எடுத்து உடுக்க வேண்டியது தானே. சும்மா இருளா உமா, புது துணியெல்லாம் இப்போ உடுக்கப்படாது, அவ இப்படி இருக்கிறது தான் நல்லது. இல்லக்கோ, ஏற்கனவே கட்டிட்டு யூஸ் பண்ண துணி என்ன உடுக்கலாம்ல, அதுல ஏதாவது ஒரு நல்ல சீலை கட்டிருக்கலாம்ல. அவளை மட்டும் பாருங்க பாம்போல நிக்கா. இந்த பிள்ளைய நம்ம துணி எடுக்க போதும் கூட்டு போல, எங்கேயும் கூட்டு போகல. இப்பெல்லாம் இவளை நம்ம விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறோம் எல்லா இடத்துக்கும். எனக்கே பாவமா இருக்கு இழிச்ச வச்சியே நினைக்கும் போது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே, இவ்வளோ நாள் காத்திருந்து இப்போதான் பிள்ளை கிடச்சிருக்கு. பிள்ளைய பத்திரமா பெத்தெடுக்கிற வரைக்கும் வீட்டில் கிடக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, கிடக்கட்டும் கிடக்கட்டும்.
ஆமாக்கோ அப்படி நினச்சி தான் நானும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. எப்போனா அப்புறம் மட்டும் உங்கள் தெருவுக்கு வரணும்னு பார்த்தேன், அதுக்குள்ளே நீங்களே எல்லாரும் இங்கே வந்துட்டியே.
சரி இழிச்ச வச்சு, நீ மதியத்துக்கு சோறு கறியெல்லாம் ஒன்றும் ஆக்காண்டா என்ன, நான் செஞ்சு கொண்டாரேன்.
ஐயக்கா பரவாயில்ல இருக்கட்டும். சோறுனா அடுப்பில் போட்டேன்னா ஒரு கொதியில வெந்து கிடக்கும். துவையல் குவையல் ஏதாவது அரைச்சி வச்சு சாப்பிட்டுக்கிடுவேன்.
சும்மா இரு, நீ சோறு கறியில ஒன்றும் ஆக்காண்டா, நான் செய்வேன்ல, உனக்கு எடுத்துட்டு வந்து தாரேன்.
ஆ சரிக்கோ.
இந்தா இந்த கொய்யாப்பழம் தோட்டத்தில் விளைஞ்சது பத்துக்க, நல்லா இருக்கும் இந்த காய். இந்த மாதிரி நேரத்தில் கொய்யாப்பழம் சாப்பிட்டேன்னு வையி, பிள்ளை நல்லா கலராக பிறக்கும். இந்த கொய்யாப்பழத்தில் விதையெல்லாம் எடுத்துவிடாத, திங்க கஷ்டமா இருக்குன்னு. இந்த விதையோட தான் திங்கணும் என்ன. இதுல நிறைய சத்து இருக்குன்னு சொல்லுவாவ, நார் சத்துலாம். அதனால நல்லா சாப்பிடு.
ஆ சரிக்கோ சரிக்கோ.
நம்ம அவ்வளோ பொங்கல் கொண்டு வந்துட்டு இழிச்ச வச்சுக்கு அடுத்து பத்திராளியக்காவும் மாங்கு மாங்குன்னு தூக்கிட்டு ஓடிற போறாவ பொங்கலை.